ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி குடும்பம் ஒட்டு மொத்த குடும்பமும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம். கண்டிப்பாக வந்து விஜய் வீட்டை விட்டு காவேரி குடும்பம் ஒட்டு மொத்தமாக வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறதான். யார் வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னா நிவின் வீட்டுக்கு போயிருக்காங்க. நிவின் தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு, என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. அங்கே போனால் அவங்க வேறு பிரச்சனை வரும், அது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். வீட்டை விட்டு காவேரியும் சேர்ந்து போயிருக்காங்க. விஜய் கிட்ட எதுவுமே பேசலையா காவேரி? விஜய் வந்து ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு? விஜய் வந்து நல்லவர் தான், விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, விஜய் வந்து பேசுகிற விஷயங்களை விடுங்க. ஆனால் காவேரி பக்கத்தில் அவர் என்ன தப்பு பண்ணார்? அக்ரிமெண்ட் போட்டு அதை ஒரு சுச்சுவேஷனில் பண்ணார். ஏன் பண்ணார்? காசு வாங்கிட்டு அவங்க பண்ணாங்க. அதை வந்து காவேரி வந்து என்ன சொன்னாங்க? அவங்க ஃபேமிலிக்கிட்ட அவங்க வந்து எதுவுமே பேசலை அப்படிங்கிறதான். ஆனால் ஒட்டுமொத்த விஜய் போக சொல்லாமையே அவங்க எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிறது. வீட்டை விட்டு விஜய் வந்து கிளம்பி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லாமல் காவேரி குடும்பம் ஒட்டு மொத்தமாக வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது விஜயோட பயங்கர வலி, மன வலியாக இருக்குது அவருக்கு. காவேரியும் சொல்லாமல் விஜய்கிட்ட எதுவுமே சொல்லாமல் ஃபேமிலியில் கூட்டிகிட்டு போகாமல் அவங்களோட போயிட்டாங்க அப்படிங்கிறது அது ஒரு பையனுக்கு எவ்வளோ வலியாக இருக்கும். இருக்கட்டுங்க, இந்த டைலாக்கு காவேரியை வந்து வெறுப்பேற்றுறதுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுனது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். காவேரி இந்த இடத்துல வந்து அவங்க ஃபேமிலி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா நிவின் வந்து உண்மைதான் சொல்லுவார், தப்பு எதுவும் சொல்ல மாட்டார், அவர் மேலே அந்த தப்பு இருக்காது, அவர் உண்மைதான் சொல்லுவாருன்றதே இருக்கட்டும். ஆனால் யமுனா வந்து சொன்னதை வந்து எடுத்துக்கிட்டு அவங்க வந்து ஃபேமிலி ஒட்டு மொத்தமே வந்துட்டு ஃபைட் பண்ணி சண்டை போட்டு விஜய்கிட்ட இருந்து காவேரி பிரித்து கூட்டிகிட்டு போகிறப்ப காவேரி எதுவுமே சொல்லலையா அப்படிங்கிறது, எதுவுமே சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, சுச்சுவேஷன் கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, ஆனால் விஜயோட இவ்வளோ நாள் இருந்திருக்காங்க இல்லையா, அப்போ விஜயை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. காவேரியை பற்றி விஜய் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு காவேரி விஜய் புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுங்க நிஜமாவே. ஆனால் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு நமக்கே ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருக்குது, பயங்கர அதிர்ச்சியாக நிற்கிற நியூஸாக இருக்குது. அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்து நான் எதுவுமே பண்ணலையே தாத்தா, காவேரி என்னை விட்டு போயிட்டா, அவளுக்காக தான் நான் எல்லாமே யோசித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தாத்தா மடியில் படுத்துட்டு விஜய் அழறாரு. கண்டிப்பாக அப்படி தான் யோசிக்க முடியும். விஜய் வந்து காவேரிக்காக தானே எல்லாமே யோசிச்சாரு. எல்லாமே காவேரியை சுற்றி காவேரி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த காவேரி ஃபேமிலி அந்த அப்பள கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து கூட விஜய் காவேரி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் எல்லாமே பண்ணார். அது வந்து காவேரிக்கு புரியலையா அப்படின்னு தெரில. அதுக்கு வீட்டை விட்டு வெளியே போயிட்டு அதுக்கப்புறமா தான் ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். போனதுக்கப்புறமா வந்து நிஜமாவே விஜய் இந்த இந்த போஸ்ட் பார்க்கும்போது மனம் வலியை தருதுங்க. அது என்னவா வேணா இருக்கட்டும், விஜய் மேலேயே தப்பு இருக்கட்டும், ஆனால் அவர் அழுகிறாரு. அந்த இடத்துல கையை பிடிச்சி ஆறுதல் சொல்கிறதுக்கு காவேரி இல்லை, இருக்க வேண்டிய காவேரி இல்லை அப்படிங்கிறதான். ஆனால் அந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அவர் ஃபீல் பண்ணுறாரு, அவர் அப்படி தான் ஃபீல் பண்ணணும், அவருக்கு தேவை தான் அப்படின்னு நம்ம சொன்னாலும், ஆனால் என்ன தப்பு பண்ணார் அப்படிங்கிற எப்பவுமே எனக்கு இருக்குங்க. ஆனால் அவர் வந்து காவேரியை வெறுப்பேற்றணும், நம்ம பொண்டாட்டி தானே அப்படின்னு நினச்சிட்டு அவர் பேசிகிட்டு இருந்தார். அது வந்து அக்ரிமெண்ட்டு போட்டுட்டோம், அது நம்ம மறந்துட்டோம், அக்ரிமெண்ட்டு வேல்யூவே இல்லை, அதை நம்ம யோசிக்க வேண்டாம் அப்படின்னு மைண்ட் செட்டில் இருந்தார் விஜய். ஆனால் காவேரி ஃபேமிலி இந்த மாதிரி சதி பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க காவேரி அப்படிங்கிறது என்னமோ போங்க.